தமிழக அரசியலில் நாள்தோறும் புது புது பிரச்சனைகள் உருவாகி வருகிறது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுனனுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. ஒரு சில மாதங்களில் கூட்டணி கட்சியான திமுகவை கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார். ஆட்சியில் பங்கு தேவை, மன்னர் ஆட்சி என விமர்சித்தார். இதனால் திமுக விசிக இடையே மோதல் உருவானது. இதனையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட்ட நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அங்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. இதனையடுத்து நடைபெற்ற கூட்டங்களில் திமுக மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். நமது தலைவர் விஜய் புலி மாதிரி அமைதியாக இருக்கும்போது திடீரென ஒரு ஆடு வந்து சம்பந்தமே இல்லாமல் வந்து தொழிலை சம்பந்தப்படுத்தி பெண்ணை கேவலமாக பேசியிருக்கிறார். மேலும் ஒரு பெண்ணை கேவலமாக பேசும் தலைவரை பாஜக வைத்திருக்கும் போதே தெரிந்துவிட்டது அந்த கட்சியின் நிலைமை என்ன என்று கூறியிருந்தார். இது போன்ற பல விமர்சனங்களையும் கூறியிருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக பிரபல லாட்டரி அதிபரின் மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் ஆதவ் அர்ஜுனா பேச்சிற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழக மக்களின் நலனுக்காக அயராது பாடுபடும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக ஆதவ் அர்ஜுனா கூறிய அவதூறான கருத்துக்கு எனது ஆட்சேபனையும் மன்னிப்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியிருந்தார். ஆதவ் அர்ஜுனா தனது மாமனார் பணத்தை, அதாவது என் தந்தையின் பணத்தை தவறாக பயன்படுத்துகிறார். எங்கள் குடும்பத்தின் நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கிறார். தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறார் என குற்றம் சாட்டியிருந்தார். அவருக்கு இருக்கும் பதவி பொருளாதார பேராசையை தீர்த்து கொள்ள பல கட்சிகளில் இணைந்து வருகிறார். எனவே அவரது முட்டாள்தனத்துடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதையும், அவரது செயலால் மேலும் ஏதேனும் விளைவு ஏற்பட்டால் நீதிமன்றத்தை அணுகி எனது நற்பெயரை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன் என்பதையும் தெளிவுபடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறேன் என ஜோஸ் சார்லஸ் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.